மதுரையில நடந்துட்டு இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாட்டுல தவெகவின் தலைவர் விஜய் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, டிஎம்கே ஆட்சியில பெண்களுக்கோ குழந்தைகளுக்கோ யாருக்காச்சும் ஒரு பாதுகாப்பு இருக்கா? பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா மட்டும் போதுமா? பெண்களுடைய கதறல்களும் சிறுமிகளுடைய கதறல்கள் வந்து எப்படி கேக்குது, உங்களுக்கு கேக்குதா ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. என் tvk உடைய, அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரே ஒரு கொள்கை எதிரி பிஜேபி தான். தமிழக வெற்றி கழகத்துடைய ஒரே ஒரு அரசியல் எதிரி டிஎம்கே தான் அப்படின்னு சொல்லி அவ்வளோ வந்து ஆக்ரோஷமா வந்து சத்தம் போட்டு பேசுறாரு. 2026ல ரெண்டே ரெண்டு பேருக்கு மட்டும்தான் போட்டி. யாருக்குன்னு பாத்தீங்கன்னா டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் தான். எம்ஜிஆரையும் விஜயகாந்தையும் தெரியுமா எல்லாருக்கும் அப்படின்ட்டு கேக்குறாரு. எம்ஜிஆர் சிஎம்மா இருக்கும்போது அந்த பதவிக்கு வர்றதுக்கு யாருக்குமே வந்து கனவுல கூட யாருமே அதை நினைச்சிருக்க மாட்டாங்க. அவரு கொஞ்ச நாள் வந்து ஹாஸ்பிட்டல்ல உடம்பு சரியில்லாம இருக்கிற டைம்ல கூட அவரோட எதிரி அவர் ஹாஸ்பிட்டல்ல இருந்து திரும்பி வர்றது வரைக்கும் அவருடைய சிஎம் பதவியை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கிட்ட கெஞ்சிருக்காரு. அதாவது எதிரி வந்து என்ன சொல்லி கெஞ்சிருக்காருன்னா, என்னுடைய நண்பர் எம்ஜிஆர் உடல்நலம் சரியாகி வீட்டுக்கு வர்றது வரைக்கும் எனக்கு அந்த பதவியை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கெஞ்சிருக்காரு மக்கள் கிட்ட. tvk தலைவர் விஜய் வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து எம்ஜிஆர் கூட பழகுனது கிடையாது, ஆனா இந்த மதுரையில பிறந்த என்னுடைய அண்ணன் விஜயகாந்த் கூட, புரட்சி கலைஞர் விஜயகாந்த் கூட நான் பழகி இருக்கேன். அவரை பத்தி எல்லாருக்குமே தெரியும். இந்த மண்ணில நான் காலெடுத்து எடுத்து வச்ச உடனே எனக்கு ஞாபகம் வந்தது என்னுடைய அண்ணனை பத்தி தான். அவர் பிறந்த மண் இது, அவர் வந்து அவர்கிட்ட பழகுறதுனால நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்தை பத்தியும் எம்ஜிஆரை பத்தியும் ரொம்ப பெருமையா வந்து பேசுறாரு தமிழ tvk தலைவர் விஜய் அவர்கள்.